வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இல்லறம் இனிக்க என்ற தலைப்பில் சிந்தனை விளக்கம். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்பது ஔவை பிராட்டியாரின் அருள்வாக்கு. அறம் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று என்பது திருக்குறள். அறம் என்பது இருவகைப்படும். ஒன்று இல்லறம், மற்றொன்று துறவறம். இந்த இருவகை அறத்துள்ளும் இல்லறமே தமிழ் நூல்களால் சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அறம் என்று சிறப்பித்து சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே. அதுவும் மற்றவர்களால் பழிக்கப்படாமல் இருப்பதே நன்று என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இல்லம் கொண்டு பொருள்கள் ஈட்டி காத்து துணையாம் நல்லாளோடு இன்புற்று நாட்டுக்கு ஈகை புரிந்து பல்லுயிரும் இன்புற ஆம் பரந்த நினைவில் வாழும் நல்லற வாழ்வு இல்லறமாம், நானிலமும் ஏற்கும் நெறி என்று இல்லற மேன்மையை வலியுறுத்துகிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். கடந்த காலங்களில் ஆண் சம்பாதிப்பார், பெண் வீட்டை பொறுப்புடன் நிர்வகிப்பார். ஆனால் இன்றைய நிலை வேறு விதம் அல்லவா? ஆணும் பெண்ணும் சம்பாதித்து குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை. அதனால் இல்லறத்தில் ஈகோ என்னும் கொடிய நோய் தொற்றிக்கொள்கிறது. இந்த ஈகோ என்ற தன்முனைப்பு தொற்றிக்கொண்டால் அது எந்த மருந்து மாத்திரைகளாலும் குணப்படுத்தவே முடியாது. விளைவு விரைவில் விவாகரத்து தான். பெற்றோர்கள் பார்த்து நிச்சயித்த திருமணங்களிலேயே இந்த நிலை என்றால் காதல் திருமணங்களில் சொல்லவே வேண்டாம். இல்லறத்தை கசக்க செய்யும் இந்த ஈகோவை துரத்தி விரட்ட வேண்டும். இல்லறம் இனிக்க விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்ற மூன்றும் கணவன் மனைவி இருவரும் கடைபிடிக்க வேண்டும். டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் என்ற தடுப்பூசியை கை கொள்ள வேண்டும். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்றார்கள் அன்று. அந்த பயிர் இன்று வாடி வதங்கி வீணாய் போய்க் கொண்டிருக்கிறது இன்றைய இளைய தலைமுறை வாழ்க்கையில். இல்லறத்தில் இன்பம் நிலைக்க கணவனும் மனைவியும் ஈருடல் ஓருயிராய் வாழ்தல் வேண்டும். ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே, உயிர் சேர்ந்த பின்னே, உலகங்கள் நமையன்றி வேறேதும் இல்லை, வேறேதும் இல்லை. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
என்கிறார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். மேலும் அவரே, நான் என்றால் அது அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும் என்று இல்வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் வாழும் முறையை அழகான பாடலில் வடிக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஆக இயற்கையை நேசித்து இல்லறத்தை சுகித்து நல்லறம் காத்து வாழ்ந்தால் சொர்க்கம் இங்கேயே காணலாம். கணவன் மனைவிக்கிடையே எப்போதும் சண்டை நடப்பதால் ஒரு பாவமும் செய்யாத பிள்ளைகளும் பாதிக்கப்படுகிறார்கள். அம்மாவும் அப்பாவும் சண்டை போடுவதை பிள்ளைகளும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மறந்து பெத்தவங்க சண்டை போட்டால் பிள்ளைகள் நிலை என்னாகும்? சில பேருக்கு தாங்கள் மனிதர்கள் இல்லைங்கிறது தெரிஞ்சே இருக்குது. அப்பா சத்தம் போடுறார், எவ்வளவு நேரமாக நான் இங்கே கரடியாக கத்திக்கிட்டே இருக்கேன், உனக்கு கொஞ்சமாவது புரியுதா? அங்கே அம்மா, ஏங்க எனக்கு கரடியோட பாஷையெல்லாம் புரியாதுங்க. இதே போல தான் இன்னும் சில வீடுகளில் அர்த்தமே இல்லாமல் சண்டை போட்டுக்குவாங்க. ஒரு வீட்டில் கணவனை பார்த்து மனைவி, ஏன் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் சும்மாவே உட்கார்ந்துருக்கிறீங்களே, ஏதாவது சம்பாதிக்கிற வழியை பாரு என்றாள். அதற்கு கணவன், அதான் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்றான். என்ன அது சொல்லு என்றாள் மனைவி. ஒரு ஆட்டுக்குட்டி வாங்க போகிறேன், வாங்கி அது பெருசாகும், அதுக்கப்புறம் நிறைய குட்டிகள் போடும், சரி அப்புறம் சந்தையில் விற்று புட்டு அந்த காசுக்கு ஒரு எருமை வாங்குவேன். எதுக்கு? எருமை மாடு நிறைய பால் கொடுக்கும், அதை கொண்டு போய் பால் பண்ணையில் விற்பேன், விற்று பசுமாடு வாங்குவேன், பசும்பாலையும் விற்பேன், நாமும் காப்பி போட்டு குடிக்கலாம் என்றான் கணவன். பக்கத்து தெருவில் இருக்கிற எங்கள் அம்மா வீட்டுக்கும் கொஞ்சம் பால் கொடுத்து அனுப்பணும் என்றாள் மனைவி. உடனே கணவனுக்கு கோபம் வந்ததே கோபம். என்னது, உங்கள் அம்மா வீட்டுக்கா? அதெல்லாம் முடியாது முடியாது என்று கொஞ்ச நேரத்தில் சண்டை பெருசாகி சத்தம் சவுண்டாகி பக்கத்து வீட்டுக்காரன் உள்ளே வந்துட்டான். அவனுக்கு தெரியும் இங்கே வாங்காத மாட்டுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க என்று அவனுக்கு தெரியும். அவன் ஓடி வந்து, ஏண்டா உன்னோட பசுமாட்டை ஒழுங்காக கட்டி போடக்கூடாதா என்று சத்தமாக கேட்டான். இவன், என்னடா சொல்கிற? ஆமாம், உன் மாடு என் தோட்டத்தில் மேய்ஞ்சி செடி கொடி எல்லாத்தையும் நாசமாக்கிடுச்சு. என்னது, மேய்ஞ்சி நாசமாக்கிடுச்சா? ஆமாம் ஆமாம், 1000 ரூபாய் நஷ்ட ஈடா தரணும் நீ என்றான் பக்கத்து வீட்டுக்காரன். என்னது, 1000 ரூபாய் நஷ்ட ஈடா? சொல்லவே இல்லை. டேய், நான் இன்னும் மாடே வாங்கலை, அதுக்குள்ளே அது வந்து எப்படி உன் தோட்டத்தில் மேய்ஞ்சி என்னடா உளர்ற? இதெல்லாம் ஓவராக தெரியல உனக்கு?
டேய், நீ தானடா இப்போ உளறிக்கிட்டு இருக்க, மாடே வாங்கலை, அதுக்குள்ளே எப்படிடா உன் மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு பால் கொடுத்து அனுப்ப முடியும் என்று அவன் கேட்க, அப்போ தான் நம்ம ஆளுக்கு புத்தி வந்தது. அர்த்தமே இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோமே என்று உணர்ந்தான். இப்படிதான் இன்று பல குடும்பங்களில் அர்த்தமே இல்லாத சண்டைகள் தான் குடும்ப அமைதி இல்லாமைக்கு காரணமாக இருக்குது. கணவன் மனைவின்னா அன்பாக இருக்கணும், ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கின்னு விட்டு கொடுக்குற மனப்பான்மையை வளர்த்துக்குன்னு குடும்பம் நடத்தணும். அப்போ தான் குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பங்கள் அமைதியாக இருந்தால் தான் நாட்டில் அமைதி நிலவும், அதுவே உலக அமைதியாக மலரும் என்று கூறி இல்லறம் இனிக்க என்ற சிந்தனை உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.